இந்த ரிமோட்டில் நான் எங்கே சார்ஜ் பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏதோ பென்ட்ரைவ் மாதிரி இருக்குது. ஒன் இயர் வேரண்டி, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒரு ரூபா கம்மியாக தான் வாங்குகிறான்.
டான் டடர டான் டடர டான் டடர டடர டொடர டான் டொடர டான் டொடர டடர டான் டொடர டாய், ஐயோ போச்சே அப்படின்ற மாதிரி தான் ஃபீலிங் இருந்துச்சு. ஆர்டர் பண்ணுறப்ப கெத்தாக தான் சார் ஆர்டர் பண்ணேன். அமேசானை பற்றி இப்போ தான் ஒரு நியூஸு பயங்கரமாக போட்டாங்க. ப்ராடக்டில் பாதி இல்லை, ஆல்மோஸ்ட் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் ஃப்ராடு ப்ராடக்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவனும் ஆர்டர் எடுத்தான், நம்மளும் ஆர்டர் கொடுத்தோம். கொண்டாந்து ப்ராடக்டை பக்காவாக டெலிவரி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி எனக்கு வர வேண்டியது இருபத்தி ஆறாம் தேதி, மார்ச் இருபத்தி ஆறு. இன்றைக்கி தேதி மார்ச் இருபத்தி ரெண்டு. இவங்க இப்படிலாம் பண்ண மாட்டாங்களே, போட்டு தொங்கணுமே அப்படின்னு. ஏன்னா நான் இன்றைக்கி எதுவும் வராதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வெளியில் போயிட்டேன். ஒரு ஆறு ஏழு தடவை அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பி அடித்தா எடுத்தாங்க. அதுதான் அதில் ஆச்சரியமான விஷயம். ஆர்டர் பண்ணது ஒரு ட்ரைபாடு. அந்த ட்ரைபாடை இவங்க அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் எப்படி காமிச்சிருந்தாங்கன்னா ஆள் ஒசரத்துக்கு காமிச்சிருந்தாங்க. ஆனால் பாருங்கள், அவங்கெல்லாம் மினியன்ஸாக இருந்திருப்பாங்க போல். ஃபோட்டோகிராஃபியில் நமக்கு பெரிய மனுஷன் மாதிரி காமிச்சிட்டாங்க. அந்த சைஸில் இருந்தவங்க தான் பக்கத்தில் நிப்பாட்டி ஷோல்ட்ரு வரைக்கும்லாம் கொண்டு வந்தாங்க சார். ஆனால் கடைசியில் இது எப்படி தெரியுமா இருந்துச்சு? தாண்டவம் படத்தில் விக்ரம் தட்டிக்கிட்டே போவார்ல, அந்த அதுக்கு கூட எனக்கு அது பயன்படல சார். ஏன்னா அதை வச்சு கீழே தரையை டச் ஆக மாட்டேன்ருச்சு. நானும் தட்டுறேன் தட்டுறேன் தட்டுறேன், குனிஞ்சு தட்ட வேண்டியதாக இருக்குது சார். இந்த ஐ படத்தில் விக்ரம் ஆவார்ல, அந்த மாதிரி ஆகி தான் இதை தரையை தட்டணும் போல் இருந்தது. பரவாயில்ல, கொண்டாந்தாங்க, கொடுத்தாங்க. ஆனால் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது சாரி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் சார். ஆடு பாம்பே விளையாடு பாம்பேன்ற மாதிரி நானும் அதை வச்சு ஆக்சுவலி இதை வச்சு நான் வீடியோ எடுக்கலாம் பார்த்தா இதையே ஒரு வீடியோவாக எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த அதுதான் ப்ளூடூத் தான். இதை நம்பி தான் சார் ஏமாந்துட்டேன். கொன்னுட்டாங்க நம்மளை.
ஆனால் ஆனால் இந்த ரிமோட்டில் நான் எங்கே சார்ஜ் பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரியல. வாங்கிட்டேன், ஏதோ பென்ட்ரைவ் மாதிரி இருக்குது. இதை நான் சார்ஜ் பண்ணலாமான்னு கூட எனக்கு தெரில. பட் ஆனால் என்ன சம்திங் ஒன் இயர் வேரண்டி, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு பொருளை கொடுத்துட்டு அந்த பொருளுக்கு ஒரு வருஷம், அதாவது வருஷத்துக்கு ஒரு ரூபா, அவன் ஒரு நாளைக்கு ஒரு ரூபா கூட வாங்கலை. மொத்தமாகவே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒரு ரூபா கம்மியாக தான் வாங்குகிறான். ஆனால் அதுக்கு ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறான். பெருசு இல்லை.